வணக்கம் நேயர்களே. மேக்ஸி நேற்று பாடிஸு வெட்டினோம், லைனிங் துணியில் வெட்டினோம், அப்புறம் உடை துணியில் வெட்டினோம். லைனிங் துணி மேலே உடை துணியை வச்சேன். அதுக்கு மேலே ஜருகை, அந்த ஷாலில் உள்ள அந்த ஜருகையை உங்கள்கிட்ட காமிச்சுட்டு தான் வச்சேன். இந்த நடுவில் மையத்தில் வரும்படி வச்சுருக்கேன். இப்போ அதை தைக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் காமிப்பேன், பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஒரு பார்ட்ரு வெட்டினேன், இந்த இருக்குது. இந்த ஒரு பார்ட்ரு, அது ஒன்று மேலே ஒன்று உட்கார வச்சுருக்கேன். உட்கார வச்சு ஊக்கெல்லாம் பின் பண்ணியிருக்கு அங்கங்கே. அது மட்டும் கவனமாக இருக்கணும். நம்ம வேலையை எளிதாக செய்கிறதுக்காக அங்கங்கே ஊக்கு குத்துவோம், குண்டூசி குத்துவோம். அதில் பட்டு உடஞ்சிடக்கூடாது. ஒரு இது தைக்க போகிறோம்னா அது எல்லாம் முதலையே ப்ரிப்பேர்டாக வச்சு உக்காந்தோமா சட்டுன்னு வேலையை செய்யணும். அந்நேரம் அதை காணோம் இதை காணோம் அப்படின்னு தேடி இருக்கக்கூடாது. நேற்று உங்கள்கிட்ட காமிச்சிட்டு தான் ஒவ்வொன்றா வெட்டி வெட்டி ஒன்று மேலே ஒன்று வச்சு இப்போ வச்சதுனால இந்த இப்போ சட்டுன்னு வந்தோம், உட்காந்தோம், இந்த தைக்க ஆரம்பிச்சிட்டேன். குண்டூசியில் ஊக்கில் குத்திடக்கூடாது, கவனமாக இருக்கணும். இந்த ஒன்றை தைச்சிருக்கேன், உடனே எடுக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ இந்த ஒன்றை தைச்சிருக்கேன், இன்னும் ஒன்று தைக்கணும். அப்போ உடனே கட் பண்ணி எடுக்கக்கூடாது. இந்த இது வரைக்கும் தைச்சிருக்கேன், நிப்பாட்டிட்டேன். இப்போது இந்த அடுத்த பேக் பார்ட்டுக்கு வச்சுருக்கேன்ல, பேக் பார்ட்டு உடைய லைனிங் துணி, அதுக்கு அடுத்து உடை துணி மேலே, அதுக்கு மேலே அந்த ஷேப்டு ஃபேஸிங், அந்த கழுத்து வடிவத்தை அப்படியே வேற ஒரு துணியில் வெட்டி இந்த ஒரு துண்டு துணி வச்சுருக்கேன். இதை தச்சு திருப்பினா அது ஷேப்டு ஃபேஸிங் அப்படின்னு இப்போ அதை ரெடி பண்ணி வச்சுருக்கோமா. இப்போ இதை கொடுக்க போகிறேன். இதை கொடுத்தோன்னா அது வெளியே வரும். 10 தையல் போட்டாலும் சரி, அந்த கோர்வையாக அந்த வளைவு சுழிவுக்கு ஏற்ற மாதிரி பொறுமையாக தைக்கணும். இப்போ இந்த இதை கட் பண்ணிக்கிறேன். இந்த நீட்னஸ் இப்படி ஓரமாக கட் பண்ணதுனால நீட்னஸ் கிடைக்கிது. நீங்கள் வெட்டி இழுத்து இழுத்து வெட்டிங்கன்னா அது நீட்னஸ் கிடைக்காது. இப்படி வச்சுட்டு இப்போ இதை தைப்போம். வளைவுக்கு ஏற்ற மாதிரி அடியில் குண்டு எதுவும் இல்லாமல் எவ்வளவு பொறுமையாக இப்போது இந்த தையலை போட்டிருக்கேன். இப்போ அடுத்து நான் இன்னொரு இந்த இதை எடுப்போம். இதை எடுத்து இன்னொரு தையல் இருந்ததில் அதை போடுவோம். இங்கேருந்து இருக்குது இந்த இது வந்து இங்கேருந்து இருக்குது.
ரெண்டாவது தைச்சிருக்கேன். இப்போ இது தைச்சாச்சு. இது நீ எடுத்து இந்த நீட்னஸ் ஓரமாக கட் பண்ணோன்னா நூலும் வேஸ்ட்டு இருக்காது, நீட்னஸும் கிடைக்கும். இப்போ இந்த கழுத்து தைச்சிருக்கேன். இதில் தான் என்ன சொன்னேன்னா அந்த வி வடிவம் வெட்டணும்னு சொன்னேன். வெட்டினா தான் ஈஸியாக திருப்ப முடியும், அந்த கழுத்து வடிவம் நீட்டாக வரும். அதுக்காக தான் அந்த வி வடிவம் தையலில் டச் பண்ணிடாமல் கவனமாக வெட்டணும். தைச்சதில் கட் பண்ணிட்டோம்னா அப்புறம் இன்னொருக்க தைக்கணும். தையலில் டச் பண்ணாமல் அந்த எக்ஸ்ட்ரா அந்த வி வடிவம் வெட்டிட்டோம்னா, வெட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த ஊக்கெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ என்ன செய்யணும், இந்த ஒட்டு துணி இருக்கா, ஒட்டு துணியை முழுவதும் தவறான பக்கம் போகும்படி அப்படியே ப்ரெஸ் பண்ணணும். ஒட்டு துணி முழுவதும் தவறான பக்கம் போகும்படி இப்படியே ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணி அமுக்கி விட்டுருங்க. அப்புறமா இந்த தவறான பக்கம் இந்த திருப்பிட்டேன். இந்த திருப்பி அப்படி அப்பையும் ஒரு ப்ரெஸ்ஸிங், தவறான பக்கம் திருப்பி ஒரு ப்ரெஸ்ஸிங். நல்லா நீட்டாக செய்வன திருந்த செய்யணும். சோம்பலுக்கு இடம் கொடுத்தோம்னா அது வேலையை கூடுதலாக்கிடும். கொஞ்சம் சிரமப்பட்டோம்னா கூடுதல் வேலையை வந்துருச்சா பாருங்க, கழுத்து நீட்டாயிடுச்சு. இனி இதில் அமுக்கு தையல் போடணும். அமுக்கு தையல் இப்போ இங்கேயும் இது நல்லா இங்கே இங்கே வரும்படி பின் பண்ணிக்கலாம். இல்லை சரி, இதை குண்டூசி குத்திக்கிடுவோம், அப்புறம் தைப்போம்.
பின்பக்கம் போகும்படி இந்த கழுத்து அமுக்கு தையல் போட்டோம்னா கழுத்து ஃபினிஷிங் சரியா? இது இதே மாதிரி அதுலேயும் தைக்கணும். இப்போ இதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, அதனால் இதை நிப்பாட்டிட்டு நான் அடுத்து வந்து ஸ்கர்ட்டு கொடுக்குறேன். ஸ்கர்ட்டு நான் அன்றைக்கே சொன்னேன்ல, இந்த நான் நடுவில் வந்து ஏ துண்டு அப்படின்னு சொன்னேன். மேலே 10 இன்ச்சு இருக்கும், கீழே 20 இன்ச்சு இருக்கும், விரிவாக இருக்கும். இந்த இது உடை துணி, உடை துணிக்கு பின்னாடி இந்த லைனிங் துணி வச்சுருக்கேன். இது வந்து ஏ துண்டு மைய பகுதியில் வர்றது. மேலே 10 இன்ச்சு இருக்கும், கீழே 20 இன்ச்சு. ஏன்னா கீழே கால் எட்டு வைக்கோம்ல, அதனால 2 மடங்கு இடுப்பு கம்மி, கால் விரிக்கிறதுனால அங்கே கூட 2 மடங்கு. இப்போ இந்த பக்கம் ஒரு பி துண்டு, அந்த ஏ துண்டு. இது ஏ துண்டுன்னா இது பி துண்டு. இது இந்த உடை துணி, அடுத்து லைனிங் துணி. இப்போ இதை நேராக தைக்கணும். இங்கே ஒன்று தைக்கணும், அதே போல் இங்கே ஒன்று தைக்கணும். இது முன்பாகம்னு எடுத்துக்கிட்டோம்னா பின்பாகத்துக்கும் இதே 3 தையல் போடணும். இதெல்லாம் அடுத்து அடுத்து கொடுக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போ நான் இதை கொடுக்குறேன். என்ன கொடுக்குறேன்? ஸ்கர்ட்டில் ஏ துண்டையும் பி துண்டையும் சேர்த்து தைக்க போகிறேன். ஏ துண்டு, இந்த பக்கம் பி துண்டு, லைனிங் துணி எல்லாம் சேர்ந்து இருக்குது. ஒன்றை விட்டு ஒன்று போகக்கூடாது. பக்குவமாக இப்படி வச்சுக்கிட்டு தைக்கணும். ஏ துண்டு கூட பி துண்டை சேர்த்து தைக்கிறோம்.
அது போல் அந்த பக்கம் தைக்கிறோம். அடுத்து இந்த இதை எடுத்திருக்கேன். இப்போ இதில் இங்கே இதை தைக்கணும். அப்புறம் இந்த ஒரு பீஸ் ஒட்டு வச்சுருக்கேன். இதை தைச்சி இப்படி திருப்பணும். நீ ஒவ்வொன்றா தைக்கிறது தான். இது தைச்சி இந்த 4 பீஸையும் தைச்சி முடித்த பிறகு இதில் இந்த ஷேப்டு பேசிங்குக்கு வச்சு தைச்சி அந்த வி வடிவம் வெட்டி அப்புறம் திருப்பி தவறான பக்கம் வைக்கணும். புரிஞ்சுதா? அப்போ நிப்பாட்டிக்கிறேன். நன்றி நேயர்களே. கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா அது தெரியும். இதே இது நேரடியாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த மிஸ்ஸு 10 நாளையில் உங்களுக்கு தையல் சொல்லி தருவேன். நன்றி.